Welcome to Kamala's fantasy. Thirukarthigai தீபத் திருநாளில் நாம் விளக்கேற்றும் போது மூன்று முக்கிய பொடிகளை அதில் போட்டுட்டு நாம் தீபம் ஏற்றணும்னா நம்மிடையே உள்ள நம் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனை மொத்தமே போயிடுங்க. எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பதற்கான வழி கண்டிப்பாக பிறந்துடும். ஏன்னா நாம் போடுற பொடி வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பொடி. ஒவ்வொரு பொடிக்கும் தனித்தனி மகத்துவம் உண்டு. அந்த பொடிகள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துரும், பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துடும். நாம் செய்கிற இந்த பொடி, அதாவது இந்த பொடிகளை நம்ம தீப திருநாளில் நம்ம போட்டு ஏற்றுறனால நிறைய முக்கியமான சக்திகள்லாம் உண்டாகும். வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எனர்ஜி, அது நீங்களே உணர்வீங்க. நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஒரு உங்களுக்கு உங்களுக்கே வந்து தெரியும், அதை உணர்வீங்க. அந்த பொடி வந்து நல்ல வாசமாகவும் இருக்கும். நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த பொடி. அதாவது அந்த பொடி இருக்கிற இடத்துல அந்த தாயார் கண்டிப்பாக இருப்பாங்க, வாசம் செய்வாள் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது. அவ்வளோ சக்தி வாய்ந்த பொடி தாங்க அது. அது என்ன பொடி அப்படின்றதும் அது எவ்வளோ நம்ம போடணும் அப்படின்றதும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வருகின்ற இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருக்கார்த்திகை தீபத் திருநாளில் நாம் விளக்கேற்றும் போது மூன்று முக்கிய பொடிகளை அதில் போட்டுட்டு தீபம் ஏற்றணுன்னா கண்டிப்பாக நம்ம எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன் அடைவதற்கான வழி கண்டிப்பாக பிறக்கும். அந்த அண்ணாமலையானின் அருள் கண்டிப்பாகவும் கிடைக்கும். சரி, இப்போது அது என்ன பொடி அப்படின்றத முதல்ல நம்ம பார்ப்போங்க. ஒவ்வொரு பொடிக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. அந்த பொடி இருக்கிற இடத்துல நல்ல வாசம் இருக்கும். அது வந்து நல்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டில் எடுத்துகிட்டு வரும். கடவுளுக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னா வாசம் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி தாயார் இருப்பார் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். மகாலட்சுமி தாயார் இருக்கும் இடம் நல்ல வாசமுள்ள இடம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த பொடிகளை போட்டு நாம் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக நமக்குள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நாம் நிம்மதியாக இருப்போங்க. சரி, இப்போ அது என்ன பொடி அப்படின்றத பார்ப்போங்க.
முதல் பொடி பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் பொடி. கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வாங்கி அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஆன்மீகத்தில் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நிறைய பரிகாரத்துக்கு இந்த பச்சை கற்பூரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ ம மகத்துவமானது இந்த பச்சை கற்பூரம். அதை நீங்கள் கொஞ்சம் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் ஏலக்காயை பொடி பண்ணிங்கன்னா அதோட வாசமே வீடு நிறைஞ்சிரும். ஏலக்காய் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இந்த ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா. ஏலக்காயும் கொஞ்சம் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கிராம்பு. கிராம்பும் கொஞ்சோண்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கிராம்பும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இந்த மூணு பொடியும் பொடி பண்ணிவிட்டு மூணு கலந்துருங்க. கலந்துட்டு நீங்கள் அகல் தீபம் ஏற்றும் போது சும்மா ஒரு ஒரு சிட்டிகை தான், எல்லாத்துலேயும் ஒரு சிட்டிகை அப்படி போடுங்க. அதுக்கு நிறைய போட்டுறாதீங்க. சும்மா ஒரு சிட்டிகை போட்டு அதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கடவுளை மனசார நினைத்து என் கடன்கள் அனைத்தும் தீர வேண்டும், என் வீட்டு பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், மன நிம்மதி வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிட்டு தென்னானுடைய சிவபெருமானை வேண்டிட்டு இந்த விளக்கு தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.